அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் இன்று மாலை வேளையிலிருந்து மழையுடனான வானிலையில் அதிகரிப்பு, வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிப்பு. அடுத்த மாதம் 2ஆம் தேதி முதல் தேசிய வரிவாரமாக பிரகடனம். நாட்டில் உள்ள அனைத்து தபாலகங்கள் மற்றும் உப தபால் அலுவலக ஊழியர்கள் நேற்று நள்ளிரவு முதல் பணி பகிஷ்கரிப்பில். தமிழக மீனவர்களின் இன்னல்களை போக்க கச்சத்தீவை மீட்பது ஒன்றே தீர்வாகும், தமிழக முதலமைச்சர் தெரிவிப்பு. 300 சிறுவர் சிறுமிகள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்த அறுவை சிகிச்சை நிபுணருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் இன்று மாலை வேளையிலிருந்து மழையுடனான வானிலையில் அதிகரிப்பு ஏற்படக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது.
மேல் மற்றும் சப்ரகம மாகாணங்களிலும் நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டர் வரை மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் சில சந்தர்ப்பங்களில் மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சில கடற்பிராந்தியங்களின் காற்றின் வேகம் அதிகரிக்கலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
அடுத்த மாதம் 2ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை தேசிய வரிவாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதனூடாக அரசாங்க வரி வருமானத்தை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக வருமான நிர்வாக மறுசீரமைப்பு மற்றும் நவீனமயப்படுத்தல் பணியகம் தெரிவிக்கின்றது.
சுங்கம், உள்நாட்டு இறைவரி திணைக்களம் மற்றும் கலால்வரி திணைக்களம் ஆகியவற்றின் ஊடாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தற்போதுள்ள சவால்களை வெற்றி கொள்வதன் மூலம் அரச வருமான பொறிமுறையை பலப்படுத்துவதற்காக சர்வதேச பிரயோக முறைகளுடன் இணங்கும் வகையில் வருமான நிர்வாக மறுசீரமைப்பு மற்றும் நவீனமயப்படுத்தல் பணியகம் எனும் பேரிலான விசேட பணியகம் நிறுவப்பட்டுள்ளதாக பணியகத்தின் ஜனாதிபதி சிரேஷ்ட மேலதிக செயலாளர் நிஷாந்த் ஜெயவீர தெரிவித்தார். ஜனாதிபதி செயலகத்தின் கீழ் இந்த பணியகம் நிறுவப்பட்டுள்ளது.
இதேவேளை அமெரிக்கா விதித்த தீர்வு வரி தொடர்பிலான மற்றொரு கலந்துரையாடல் வாஷிங்டனில் நேற்று நடைபெற்றது. இலங்கையை பிரதித்துவப்படுத்தி நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும உள்ளிட்ட குழுவினர் இதில் பங்கேற்றுள்ளனர். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் அழைப்புக்கிணங்க இந்த கலந்துரையாடல் நடைபெறுகின்றது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் இரு நாட்டு பிரதிநிதிகளும் இதில் கலந்துரையாடுகின்றனர்.
உலக சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு நாளை முதல் எதிர்வரும் ஜூன் 5ஆம் தேதி வரை சுற்றாடல் வாரமாக பேரினப்படுத்தப்பட்டுள்ளது. ஜூன் மாதம் 5ஆம் தேதி உலக சுற்றாடல் தினமாகும். இதற்கான சகல ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சுற்றாடல் அமைச்சர் டாக்டர் தம்மிக பட்டபெந்தி தெரிவித்துள்ளார். பிளாஸ்டிக் பாவனையை இல்லாதொழிப்போம் என்பதே இம்முறை சுற்றாடல் தினத்தின் தொழிற்பொருளாக அமைந்துள்ளது. நாளைய தினத்தில் பிளாஸ்டிக் கழிவுகளை முகாமைத்துவம் செய்யும் தினமாக பெயரிடப்பட்டுள்ளதாக சுற்றாடல் அமைச்சர் டாக்டர் தம்மிக பட்டபெந்தி குறிப்பிட்டுள்ளார். சுற்றாடல் அமைச்சு மற்றும் அதனுடன் இணைந்த நிறுவனங்கள் அனைத்தும் அரசு நிறுவனங்கள் மற்றும் கிளீன் sri Lanka செயலகம் மற்றும் சுற்றாடல் அமைப்புகள் என்பன ஒன்றிணைந்து இம்முறை சுற்றாடல் தினத்தை கொண்டாடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். சுற்றாடல் தினத்தை பாரம்பரியமாக அனுஷ்டிக்காது சுற்றாடல் பாதுகாப்பை மேற்கொள்வதற்கு அவசியமான நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இம்முறை சுற்றாடல் தின நிகழ்வுகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் கேகாலை நகரை மையமாக கொண்டு நடைபெறவுள்ளன. நாட்டில் உள்ள அனைத்து தபாலகங்கள் மற்றும் உப தபால் அலுவலக ஊழியர்கள் நேற்று நள்ளிரவு முதல் பணிபகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். ஆட்சேர்ப்பு செயற்பாட்டில் நிலவும் தாமதத்துக்கு தீர்வு காணுதல் உள்ளிட்ட 10 கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பணிப்பகிஷ்கரிப்பு நடவடிக்கை எதிர்வரும் 30ஆம் தேதி நள்ளிரவு வரை முன்னெடுக்கப்படும் என தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகளின் சங்கம் தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகத்துக்குள் உளரீதியாக பாதிப்புக்குள்ளாகும் மாணவர்களை அதிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்காக விசேட வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவிக்கின்றது. உளவியல் துறையின் நிபுணத்துவம் பெற்ற வைத்தியர்களை இணைத்து இந்த வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்படும் என கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன குறிப்பிட்டார். கடந்த சில மாதங்களில் பதிவான பல்கலைக்கழக மாணவர்களின் தற்கொலை சம்பவங்கள் மற்றும் ஏனைய மோதல் சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு கல்வி அமைச்சு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. இதுகுறித்து பல்வேறு தரப்பினரிடம் கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாகவும் கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன கூறியுள்ளார். தமிழக மீனவர்களின் இன்னல்களை போக்க கச்சத்தீவை மீட்பது ஒன்றே தீர்வாகும் என தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. திருவொற்றியூரில் சூறை மீன்பிடி துறைமுக பணிகளை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளார். மீனவர்களின் பாரம்பரிய உரிமைகளை நிலைநாட்ட அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக இதன்போது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக மீனவர்களின் இன்னல்கள் தீர கச்சத்தீவை மீட்பது ஒன்றே தீர்வு என இதன்போது முதல்வர் தெரிவித்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
கடந்த 4 ஆண்டுகளில் இடம்பெற்ற 97 கைது நடவடிக்கைகளில் 185 படகுகள், 1383 மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மீனவர்களை விடுவிக்க கோரி மத்திய அரசுக்கு தான் 76 முறை கடிதங்கள் எழுதியுள்ளதாகவும் நேரிலும் இது தொடர்பில் வலியுறுத்தியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன் விளைவாகவே அதில் 1354 மீனவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் எஞ்சியவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் எனவும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கேனரி தீவுகளுக்கு குடியேற்றவாசிகளை ஏற்றி சென்ற படகு கவிழ்ந்ததில் 7 பேர் உயிரிழப்பு. காசாவில் நிவாரண உதவிகள் பகிர்ந்தளிக்கும் இடமொன்றில் ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்கி 47 பேர் காயம். 300 சிறுவர் சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த அறுவை சிகிச்சை நிபுணருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. காசாவில் நிவாரண உதவிகள் பகிர்ந்தளிக்கும் இடம் ஒன்றில் ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்கி 47 பேர் காயமடைந்துள்ளனர். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் ஆதரவுடன் நடத்தப்படும் நிவாரண உதவிகளை பகிர்ந்தளிக்கும் மையம் ஒன்றிலேயே இந்த சம்பவம் பதிவாகியுள்ளதாக ஐநா மனித உரிமைகள் அலுவலகம் தெரிவிக்கின்றது. சன நெரிசலின் போது இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டினாலேயே பலர் காயமடைந்துள்ளதாக ஐநா அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதன்போது ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் 47 பேர் காயமடைந்துள்ளதாகவும் ஹமாஸ் சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது.
Of today, the assessment given in the Israeli media from the Israeli security establishment is that this was a blow to Hamas and that things went successfully.
சன நெரிசலை கலைக்க வானை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டதாகவும் மக்களை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்படவில்லை எனவும் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் தெரிவிக்கின்றனர்.
The Gaza Humanitarian Foundation saying that 8,000 food boxes were given out and that there were plans to change this mechanism.
சுமார் 3 மாத காலமாக காசாவினுள் மனிதாபிமான உதவிகளை கொண்டு செல்வதற்கு இஸ்ரேல் விதித்திருந்த தடையினால் அங்குள்ள 2.1 மில்லியன் மக்கள் பட்டினியால் பாதிக்கப்பட்டிருந்தனர்.
We haven't got a clear picture of what's going on in Gaza this morning, but initially the plan, we were told, was for
ஸ்பெயினின் கேனரி தீவுகளுக்கு குடியேற்றவாசிகளை ஏற்றி சென்ற படகு கவிழ்ந்ததில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். படகிலிருந்த 4 பெண்களும் 3 பெண் சிறுவர்களுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக ஸ்பெயின் அவசர சேவை பிரிவு தெரிவிக்கின்றது. படகு தீவொன்றினை நெருங்கிய போது அங்கிருந்த மீட்பு பணியாளர்கள் படகிலிருந்த சிறுவர்களை அகற்றுவதற்கு முற்பட்ட நிலையில் படகு கவிழ்ந்துள்ளதாக ஸ்பெயின் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். நீரில் மூழ்கிய மேலும் 2 சிறுவர்கள் ஹெலிகாப்டரின் உதவியுடன் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது படகில் நூற்றுக்கணக்கான குடியேற்றவாசிகள் இருந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
Testimony.
300க்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த 74 வயதான முன்னாள் அறுவை சிகிச்சை நிபுணருக்கு பிரான்ஸ் நீதிமன்றத்தினால் 20 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு 4 சிறுவர்கள் சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த வழக்கில் ஏற்கனவே அவருக்கு 15 வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டிருந்தது. 1989ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் இந்த கொடூர சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
Handed down a maximum sentence earlier on today, which means an end to one of France's largest child sex abuse cases, and one that's really raised some new questions about the country's medical
குறித்த காலப்பகுதியில் மயக்கமடைந்த அல்லது மயக்க மருந்து கொடுக்கப்பட்ட நிலையில் ஏராளமானோர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே பிரான்சில் இதுவரை விசாரணைக்குட்படுத்தப்படாத மிக மோசமான சிறுவர் துஷ்பிரயோக வழக்காக இது கருதப்படுகின்றது.
Years added to one another. It is the biggest child sex abuse trial ever in France. And he was
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.